பார்த்திங்கன்னா மழை வர்றது தெரியாமலே நைட்டு நான் வந்து பசங்களுக்கு மருதாணி அரைச்சி வச்சுக்கிட்டு இருந்தோம். நித்யா தான், நித்யாவுக்கு பிரியா தான் வச்சுக்கிட்டு இருந்தா. ஏற்கனவே எல்லாருக்கும் சளி இருமல், இதில் வேறு ஏன்டா மருதாணின்னு பார்க்குறீங்களா? ஏற்கனவே நெயில் பாலிஷ் வச்சேன். அது வந்து நெயில் பாலிஷ்லாம் வைக்கக்கூடாது, ஏங்க குழந்தைகளை அதெல்லாம் வைக்கிறீங்கன்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சரி இருக்கட்டுமே, இலை தான். இப்போ ஃபஸ்ட்டு இந்த பழைய மரத்தை வெட்டிட்டோம். வெட்டிட்டோன்னா ரெண்டாவது துளிர் நிறையா வந்தது. அதுவும் இல்லாமல் இப்போ ஒரு இப்போ நல்லா ரெண்டு மூணு கல்யாண வீடுங்க வேறு போய் ஆகணும் ஃபங்க்ஷனுக்கு ஊருக்கு. அதனால் சரி மருதாணி வச்சுப்போம் அப்படின்ட்டு நெயில் பாலிஷ் வச்சா மாற்றிக்கிட்டே இருக்கணும். சரி இதை வச்சுட்டா அதுக்கு மேலே வேணால் நெயில் பாலிஷ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேரும் வச்சுக்கிட்டோம். எல்லாம் ஒவ்வொரு கைக்கு தான் வச்சோம். எனக்கும் நித்யாவுக்கும் நல்லா டார்க்காக பிடிச்சிருந்தது, பிரியாவுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக பிடிச்சிருந்தது. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுவே போதும். அப்புறம் இன்னொரு தடவை வேணால் வச்சுக்கலாம். ஏன்னா இந்த நடுவில் இப்போ இவ்வளோ நாங்கள் என்ஜாய் பண்ணி வச்சுட்டோம், கடைசியில் பார்த்தா மழை வேறு, அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஃப்ரிட்ஜு வேறு வீணாக போயிடுச்சா, அதுலேருந்து காய்கறிலாம் எடுத்து வெளியில் வச்சு எல்லாம் வாடி வதங்கின்னு கிடந்தது. அதனால் அது புளிக்குழம்பு வச்சலான்னு அதை ரெடி பண்ணிட்டேன் கொத்தரங்காவை. காலையில் டிஃபனுக்கு வந்து ராகி அடை தான். இது வந்து நான் ரொம்ப டைட்டாக ஏன் பிசைஞ்சிருக்குன்னா கொஞ்சம் பக்கோடா பண்ணிக்கலாம், இந்த அளவுக்கு நல்லா கடினமாக கொஞ்சம் பூரிக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டா இது கொஞ்சம் எடுத்து கிள்ளி கிள்ளி போட்டால் பக்கோடா ரெடி ஆகிடும். ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கா, நித்யா செஞ்சிருப்பா பாருங்கள். மீதியை கொஞ்சம் தண்ணியை கலந்து சூப்பராக முருங்கைக்கீரை சேர்த்து அடை மாதிரி பண்ணிடலாம். இதில் வெள்ளை அடை இனிப்பு அடை கூட செய்வாங்க. இங்கே இனிப்பு பிடிக்காததுனால நான் வந்து பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் நிறைய போட்டு சூப்பராக பண்ணிட்டேன். நம்ம நித்யஸ்ரீக்கு ரொம்ப ஹாப்பி மழை வந்ததில். எப்படி மழை பெய்யுது பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான அந்த கோடை மழை. இறங்கி ஜிலு ஜிலுன்னு ஆடணுன்னு தான் ஆசை, ஆனால் அதெல்லாம் சரிப்பட்டு வராதுல்ல. அதனால் அப்படியே பார்த்து மட்டும் ரசிச்சுட்டு எதிர்பார்க்காத இந்த மழை எப்படி தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு பாருங்க. இதே மாதிரி தான் நைட்டில் மிட் நைட்டில் பெய்ய ஆரம்பிச்சிது. நல்லா சட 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 சடன்னு ஓடெல்லாம் சத்தம் வேறு. என்னடா இதுன்னு பார்த்தா மழை, எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ ஒரு ஹாப்பி எங்களுக்கெல்லாம். அப்போ தான் மொதல் நாள் தான் எல்லாம் ரோஜா செடி நட்டு வச்சார் அவங்க அப்பா. மற்ற செடியெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு ரோஜா செடி புதுசாக வாங்கிட்டு வந்தார். மருதாணி கொஞ்சம் பறித்து வச்சுட்டு மீதி அந்த கட்டில் வச்சது அது வாடி வதங்கி போய் கிடந்தது. அது பார்த்திங்கன்னா அப்படியே காஞ்சே போச்சு.
எழுதிட்டியாம்மா? படிச்சு காமி அம்மாட்ட.
சரி வெளியில் போக வேண்டான்ட்டு பசங்களை அழைச்சிட்டு வந்து உள்ளே உட்காந்து படிக்க சொல்லிட்டேன்.
படிங்க. Very good.
முட்டை முட்டை
ஆ காட்டு. அது என்னது?
பி
இல்லை, தச்ச.
ச
ஆ
பத்தி
பெட்டி. Very good.
அந்த புக்கில் இருக்கிறதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கா.
ஆ
கால் அக்கலா
கா அக்கரம் இல்லடி சக்கரம்.
அக்கலா
ம்
இப்போ எல்லாமே பார்த்து படிக்க எழுத
பீங்கா
சிங்கம்.
கற்றுக்கிட்டா. இப்போ
அமசுதர Ramar பத்து பத்தப்பரி
லெமன். Very good. ம் எலுமிச்சை.
அதே மாதிரி ஸ்பெல்லிங்கை சொல்ல கற்றுக்கிட்டா.
மஞ்சள். ம்
தோட்ட
என்னது?
தொட்டு
தொட்டில். Very good.
பத்தபுதி
பட்டாம்பூச்சி. வெரி குட் கேர்ள், செல்ல குட்டி. அடுத்தது
எல்லாமே இப்போ படிக்க ஆரம்பிச்சோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
அது என்னது?
எக்ஸாம்லேயே நல்லா அழகாக எழுத ஆரம்பிச்சிட்டா.
அது பேர் என்ன? தேள் இல்லை, நத்தை.
பத்தல் பத்து
ம் ஆ பந்து. ஆ எழுதுங்க. காட்டு, என்னெல்லாம் எழுதுன காட்டு.
எல்லாத்து பேரையும் சொல்லி ஒவ்வொன்றும் ஆக்ஷன் பண்ணி ரொம்ப
ம் சூப்பர்.
எப்படி சொல்கிறது, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
எல்லாத்தையும் எழுதிக்காம என்ன?
அவ்வளோதான், அதை விவரிக்கவே முடியாது அந்த சந்தோஷத்தெல்லாம்.
வெரி குட். அம்மா உனக்கு மம் எடுத்துட்டு வரேன்.
படம் பார்த்து ஸ்பெல்லிங் சொல்லி எழுதி இப்போ ஹேண்ட் ரைட்டிங்கு நல்லா வந்துருச்சு இப்போது.
ம் குழந்தை. சரி, ஓகே, எழுது என்ன?
அதுக்கப்புறமா நான் வந்து பார்த்தா மழை மழை நிற்கவே இல்லை, நல்லா பெஞ்சிக்கிட்டே தான் இருந்தது. பசங்க பிரியா அதுக்குள்ளே போயிட்டு ஆட ஆரம்பிச்சிட்டா.
டேய், உள்ள வா.
அவள் ஆடுற பார்த்து நித்யாவும் வந்துட்டா பின்னாலேயே. ஏன்னா அவ்வளோ ஒரு என்ஜாய் பண்ணி, ஏன்னா அவ்வளோ கடுமையான வெயிலுக்கு நடுவில் இந்த மழை வந்தோடனே சும்மா விடுவாங்களா பசங்க? நம்ம தான் கத்திக்கிட்டே இருக்கணும் சும்மா ஆடாதீங்க ஆடாதீங்கன்னு. ஆனால் அவங்க ஃபுல்லாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி விளையாடட்டும் போ, மழைக்கு என்ன இருக்குது, எப்படியும் ஆஸ்பத்திரி போகிற மாதிரி அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரசித்து ஆடிக்கிட்டு இருந்தாங்க. தண்ணி வெள்ளம் ஓட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு நல்ல மழை, ஸ்பீடு கூடிடுச்சு. சோன்னு வானத்தை பார்த்தீங்கன்னா இருட்டு. ஏன்னா மொதல் நாள் தான் நான் உங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க காற்றே இல்லைன்னு சொல்லிட்டு.
மழை பெய்யுது பாரு. சூப்பரா.
இப்போ பார்த்தீங்கன்னா அடி வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிருச்சு. நித்தியஸ்ரீயும் வந்துட்டா. எல்லாருக்கும் அந்த மழை கூட விளையாடணும்னு ஒரு ஆசை. சரி விளையாடட்டும். அவள் விளையாடினா இவ விளையாடுறா. தண்ணியை வாரி அதுவும் இல்லாமல் என் மேலே வேறு அடிச்சிக்கிட்டு இருந்தாளுங்க.
டேய்,
இறங்கி விட்டா ஆடி இருப்பாளுங்க. ஆனால் கொஞ்சம் சத்தம் போட்டதுனால இறங்கலை தண்ணியில்.
ஜாலியா இருக்கா?
இல்லைன்னா இறங்கி குதிச்ச ஒரே ஆட்டமாக தான் இருந்திருக்கும். ம் எவ்வளோ சூப்பராக மழை பெய்யுது பாருங்க. இந்த மழைக்கு சுட சுட வெண்பொங்கல், நல்லா மிளகு ஜீரகம் நிறைய போட்டு நெய்யை ஊற்றி முந்திரி பருப்புலாம் தாளித்து போட்டு சுட சுட வெண்பொங்கல். அந்த பரங்கிக்காய் இருந்தது, அதில் கொஞ்சமாக போட்டு சாம்பார் வச்சாச்சு தொட்டுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி இவ்வளோவா காலையில் ரெடி பண்ணியாச்சு. இந்த மழைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் அது சாப்பிட்டாக்கா. சுட சுட வெண்பொங்கலும் சாம்பார் சட்னிலாம் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும்.
என்னது?
அது நம்ம நித்தியஸ்ரீயோட ஃபேவரட் வேறையாச்சா, கேட்கவே வேணாம். வந்துட்டா வாசனை பிடிச்சிக்கிட்டு தாளித்து கொட்டும் போதே வந்துட்டா, அம்மா என்னம்மா இன்னைக்கு அப்படின்னு. பொங்கல் சட்னி சாம்பார் உடனே ஒரு சந்தோஷம் அவ முகத்தில் பாருங்கள். இதில் வேறு என்ன கேட்பா, வடை எங்கன்னு கேட்பா. அதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். ரொம்ப ஹாப்பியான ஒரு நாள் எங்களுக்கு.